வாழ்த்துக்கள்.
அழைத்ததுக்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ மேம், வணக்கம் மேம்.
வணக்கம் ஐயா, எங்கேருந்து பேசுறீங்க?
நான் வேலூர்லேருந்து பேசுகிறேன் மேம்.
யாருக்காக பார்க்க போறீங்க?
எனக்காக எனக்காக தான் மேம்.
உங்க பிறந்த தேதி சொல்லுங்க ஐயா.
என் பேர் டில்லி பாபு.
பிறந்த தேதி சொல்லுங்க.
பிறந்த தேதி பதினொன்று பதினொன்று
பதினொன்று பதினொன்று
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம்
ஆமாம், பிறந்த காலை ஆறு இருபத்தி எட்டு
ஆறு இருபத்தி எட்டு ஏஎம். பிறந்த இடம் ஐயா?
ஏஎம், வேலூர். வேலூர்.
வேலூர். ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
கடகராசி, ஆயில்யம்.
கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
ஆயில்யம் கவர்மெண்ட் ஜாப் பார்க்கணும்
என்ன கேட்கணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி சூப்பராக போச்சா?
ஐயா. தெய்வமே, ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணின்னு இருக்கேன் தெய்வமே.
ஆயில்ய நட்சத்திரம் ரொம்ப நல்லா இருந்திருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க ஒரு வருஷமா.
இருபத் இருபத்தி ரெண்டுலேருந்தே ரொம்ப கஷ்டம் ஐயா.
ஆமாம், இருபத்தி ரெண்டுலேயே அஷ்டம சனியோட அமைப்பு. இருபத்தி மூணு இருபத்தி நாலு போட்டு புழிஞ்சு எடுத்துருச்சு. இருபத்தி நாலு சாப்பாடு துணிமணி எல்லாத்தையும் கை வச்சிருச்சு. வீட்டில் கூட தண்டை சோறுன்னு சொல்ல வச்சிருச்சே எல்லாரையும்.
ஆமாங்க ஐயா.
ம் ஆயில்ய நட்சத்திரத்திற்கு உங்கள் ஜாதகம் கொஞ்சம் யோக ஜாதகம். அரசு வேலையா
ஐயா சொல்லுங்க ஐயா.
என்ன? உங்கள் ஜாதகம் கொஞ்சம் யோக ஜாதகம். சூரியன் வந்து நல்ல சுபத்துவமாக தான் இருக்கிறாரு, லக்னாதிபதியும் வளர்த்துருக்கிறார். அரசு வேலையை பற்றி கேள்வியானே?
ஆமாங்க ஐயா.
ஏன்னா இந்த மாதிரியான அமைப்புகளில் துல்லியமாக அரசு வேலை கிடைக்கும்னு சொல்லக்கூடிய நூறு சதவீதம் அரசு வேலை கிடைக்கும்னு சொல்லக்கூடிய ஜாதகம் உங்கள் ஜாதகம்.
நன்றிங்க ஐயா. ஐயா, இந்த சன் ராகுவும் சந்திரனும் ரொம்ப நெருக்கத்துல இருக்காங்க, அது என்ன ப்ராப்ளம் இருக்கு ஐயா?
இப்போ சுக் நீங்கள் அதெல்லாம் பேசாதீங்க. சுக்கிரதசை நடக்குது, சனி புக்தி வரப்போகுது ஏப்ரல் மாதம்.
ஆமாங்க ஐயா.
சுக்கிரதசை குருவின் பார்வையில் இருக்குது, சூரியனோடு இருக்குது. சூரியனும் சுபத்துவம். உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், அஞ்சு கிரகம் குருவின் தொடர்பில் இருக்குது. கேது, செவ்வாய், ராகு, சூரியன், சுக்கிரன், அஞ்சு கிரகம் குருவின் பா தொடர்பில் இருக்குது.
ஆமாங்க.
சுக்கிரதசை நடக்குது, அடுத்து சூரிய தசை நடக்குது. அந்த சூரிய தசையும் குருவின் பார்வையில் இருக்குது. சந்திர தசை அதுக்கப்புறம் பத்தாம் இடத்துல அர்த்த சந்திரன்னு நான் சொல்லக்கூடிய அஷ்டமி நவமி அமைப்பில் இருக்கிறார், அதுவும் நல்லா இருக்குது. ஆக சூரிய சந்திர செவ்வாய் ராகு எல்லாமே முப்பத்தஞ்சு வருஷம் நல்லா இருக்குது. உங்களுக்கு வர்ற ஏப்ரலுக்கு பிறகு சனி புக்தியில் எந்த நேரத்துலையும் வேலை கிடைக்கும். யோகாதிபதியாகிய சனி புக்தியில் வேலை கிடைக்கும். அரசு வேலைக்கான பரீட்சை கிரிச்சை எல்லாத்தையும் எழுதுங்க. அரசு வேலை முப்பத்தஞ்சு வருஷம் அடுத்தடுத்து யோக தசைகள் வர்றதுனால அரசு வேலை உறுதியாக கிடைக்கும். இதுதான் இந்த அமைப்பு தான் அரசு வேலைக்கான அமைப்பு. சிம்மம் சுபத்துவம், சிம்மாதிபதி சுபத்துவம், பத்தாம் அதிபதி வலுவாக இருக்கக்கூடிய தன்மை, சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரம். இந்த வேலை தான். இதைத்தான் நான் மாநாட்டில் வந்து ஒருத்தர் அரசு வேலைக்காரரை எந்திரிங்க உங்கள் ஜாதகத்தை சொன்னபோது இதே அமைப்பை தான் சொன்னார். இதுதான் அமைப்பு அரசு வேலைக்கு. நீங்கள் பிறந்ததே அரசு வேலை பார்க்குறதுக்கு தான். அதுக்கு தான் எழுதிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு ப்ரிப்பரேஷன் இருக்கா உங்களுக்கு?
ஆமாங்க ஐயா, ஒரு அஞ்சு வருஷமா ட்ரை பண்ணின்னு இருக்கேன்.
அஞ்சு வருஷமாக இதுதான். இந்த மாதிரி சிம்மம் சிம்மாதிபதி சுபத்துவமாகி சிம்மத்தை குருபார்த்து சிம்மாதிபதியாகிய சூரியனை குருபார்த்து சூரியன் சுக்கிரனோடு சேர்ந்து வலிமையாக சுக்கிரனை கூட அஸ்தங்கப்படுத்தியிருப்பார் பாருங்க. உங்கள் அமைப்பில் சுக்கிரன் வந்து இருபத்தி நாலு மூணு டிகிரியில்.
மூணு டிகிரியில்.
அதை தாங்க சொல்கிறேன் சுபத்துவம்னு. நிறைய மரமண்டைங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. உங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள்ள கேந்திரங்களாக இருக்கிறனால, பத்தாம் அதிபதி வலுத்திருக்கிறனால அடுத்தடுத்து யோக தசைகள் ரொம்ப முக்கியம். சூரிய தசையை குருபாக்குது, சந்திர தசை பத்தாம் இடத்துல வலுவாக சனி செவ்வாய் ராகு தொடர்புகள் இல்லாமல் இருக்குது. நீங்கள் என்ன கேட்டீங்க, சந்திரன் ராகு தொடர்பு இருக்குன்னீங்களா?
ஆமாங்க ஐயா.
சந்திரன் ராகு இந்த பக்கம் கடகத்தில் இருபத்தி நாலு டிகிரி இருக்கிறனால அடுத்து எட்டு டிகிரி அமைப்பில் இருக்கிறது தானே சொல்கிறீங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அந்த ராகு குருவின் பார்வையில் அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் கடுமையான அமைப்புகள் இல்லை. சந்திரன் அப்படிலாம் ஒன்றும் பெரிய பாதிப்புகளோடு இருக்க மாட்டார். என்ன இருந்தாலும் எட்டு டிகிரிக்கு அப்பால் இருக்கிறார்.
ஓகே
சரிங்களா? அரசு வேலை கிடைக்கும். வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
ஓகேங்க ஐயா. உங்கள் வாயிலேருந்து இந்த ஒரு வார்த்தைக்காக தான் ஐயா ரெண்டு வருஷமா
உண்மையிலேயே பெரிய அளவில் நீங்கள் அம்மாவை பற்றிலாம் நினச்சி பயப்பட வேண்டாம்.
இதுன்றதுக்காக தாங்க ஐயா.
சந்திரன் ஆட்சியாக இருக்கிறார், அதை இங்கே முக்கியமாக பார்க்கணும்.
ஓகே. இவர் சனியும் என்ன சுபத்துவமா இருக்காரா ஐயா? எந்த ப்ராப்ளமும் இல்லையா ஐயா?
எ எதை சொல்கிறீங்க? எந்த எந்த விட
சூரியன் சனி சனி ஐயா நீச்சமா இருக்காருங்க.
சனி சுக்கிரனுடைய பார்வையில் தானே இருக்கிறாரு. அவர் வந்து சூரியனோட பார்வையில் இருக்கக்கூடாது. ஆனால் சனியும் சுக்கிரனுடைய பார்வையில் தானே இருக்கிறாரு. நான்காம் அதிபதியும் வலுவாகி நான்காம் வீட்டின் காரகனும் வலுவாக இருக்கக்கூடிய யோக ஜாதகம் தான். அம்மாவுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்க. தசா அமைப்புகள் நன்றாக இருக்குது, அதனால் ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.